வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabancha Sakthi, the laws of spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். பாகம் ஒன்றில் வந்து நம்ம அது சார்ந்த நிறைய செய்திகள், நிறைய புரிதல்கள், ஆன்மா ஆத்மா இது குறித்தும் நாம் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும், நம்மளுடைய இந்த பூமியில் நமக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி நடந்துக்கணுங்கிற விஷய விடயங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். பாகம் ரெண்டில் கேள்வி பதில்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்குது. அதில் வந்து நேற்று ஒரு சகோதரர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இந்த பிறவியினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா மோட்சம் பெறுவது தான் அப்படிங்கிறதையும், அப்படி மோட்சம் அடைவதற்கு, திரும்ப பிறப்பில்லாத மோட்சம் அடைவதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்ம உலகம் அப்படிங்கிறதுல, அதாவது நாமெல்லாம் ஒரு ஆன்மா அப்படிங்கிறதையும், அதாவது ஆன்மா ஆத்மா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ எல்லாமே ஒன்று தான். ஆன்மாவாக இருக்கக்கூடிய ஆத்மாவாக இருக்கக்கூடிய நாம், அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிறவிகள் எடுக்கிறோம் இல்லையா, இந்த பிறவிகள் எடுக்கிறது ஏன் பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு குறைவான தளத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பிறப்பை எடுத்துருக்குறோம். அடுத்த தளம், மேலே உள்ள தளம், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று நாலாவது தளத்தில் இருந்திருக்கலாம், இல்லை வந்து அஞ்சாவது தளத்தில் இருந்திருக்கலாம், இல்லை ஆறாவது தளத்தில் இருந்திருக்கலாம். அது நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது வந்து முழுமையாக நமக்கு மறைக்கப்படுகிறது. அது ஏன் மறைக்கப்படுதுங்கிறது இன்றைக்கி நாளைக்கு பதிவுகளை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து இங்கே வந்திருக்க வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப நீங்கள் பிறவி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மன சொல்கிறபடி, அதாவது எதெல்லாம் சரியான தர்ம விஷயங்களோ, தர்ம காரியங்கள் அப்படின்னா என்னென்னா, ஒருத்தங்க கஷ்டப்பட்டால் அவங்களால தாங்க முடியாது, அது உங்கள்கிட்ட இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். அது மாதிரி எல் எல்லா உதவிகளும் சரி, இல்லை உறவுகளை மதிக்கிறதா இருக்கட்டும் சரி, எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டுறதோ, எந்த ஒரு உயிர் வதைக்கப்படுறதும் நீங்கள் விரும்ப மாட்டீங்க. அந்த மாதிரி அதை எல்லாத்தின் மேலேயும் கருணை காட்டக்கூடிய நபராக இருந்து உங்களுக்கு இதனால் பல இன்னல்கள் வரலாம், பல சங்கடங்கள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம். இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து தொடர்ந்து உங்களுடைய ஆயுள் முழுதும் நீங்கள் இங்கே வாழ்ந்தீங்க அப்படின்னா, கடவுளாக உங்களை கூப்பிட்ற வரைக்கும், அந்த காலம் வரைக்கும் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இருந்த தளத்தை விட அடுத்த உயர்ந்த தளத்திற்கும் உயர்ந்த நிலைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்போ திரும்ப கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வேளை ஏழாவது நிலைக்கே போயிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த ஒரு திரும்ப ஒரு பிறப்பு கூட நீங்கள் எடுப்பீங்க. இல்லை அங்கேயே இருந்து கூட கொஞ்சம் ஒரு யுகங்கள் ஆகும்னு வச்சுக்கோங்க. அங்கன்னா பல நே ரொம்ப நேரம் ஆகும். அப்போ இல்லை நம்ம சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இறைவனை அடையணும்னு நினச்சா திரும்ப ஒரு பிறப்பு எடுத்து இதே மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து, அதாவது ஏன்னா எப்படியும் ஏழாவது தளத்துக்கு ஆறாவது தளத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க பூமியில் திரும்ப பிறவி எடுத்தாலும் மோசமாக நடக்க மாட்டாங்க, ஓரளவு நல்லதாகவே நடந்துகிட்ருப்பாங்க. அப்போ அதை இன்னும் கொஞ்சம் நல்லதாக மாற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தை உங்களால் அடைய முடியும். திரும்ப உங்களுக்கு பிறப்பே இல்லாத ஒரு நிலையை அடைய முடியும் அப்படின்றது தான் நிறைய செய்திகளை பார்த்ததுமிலிருந்தும் படித்ததிலிருந்தும் நாம் புரிந்து கொண்ட தகவல். உங்களுக்கு இது ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது இன்னும் ஏதேனும் அதில் த தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, வேறு ஏதாவது நம்ம சொல்லலாம். நன்றி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தொடர்ந்து நேயர்கள் சகோதர சகோதரிகள்லாம் நீங்கள் கேள்விகளை அந்த கமெண்ட்லேயே கொடுங்க. அதை எடுத்து தனி கேள்வி பதிலாக மட்டும் தனி ஒரு டாப்பிக்காக நம்ம தனியாக கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய விருப்பம், சரிங்களா, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் போடக்கூடிய தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு அந்த அறிவிப்பு கிடைக்கும், உங்களால் கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இதில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இதை பற்றி தெரியப்படுத்துங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி என்ன கேட்குறாங்க விஸ்வி ரதுகிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிமனதை ஆழ்மனதுடன் எவ்வாறு ஒத்துழைக்க வைக்கிறது? எங்கள் வெளிமனதை ஆழ்மனசோடு எப்படி ஒத்துழைக்க வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா வெளிமனதுனால தான் இன்றைக்கி நமக்கு அவ்வளோ சங்கடங்கள் இருக்குது. இப்போ ஆழ் மனசு ஒழுங்காக வேலை செஞ்சதுன்னா பிரச்சனையே இல்லையா? அப்போ அதை எப்படி நாங்கள் அதை வந்து ஒத்துழைக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வெளி மனதோட இயல்பை பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெளி மனதுனா என்ன, அது எப்படிப்பட்ட இயல்புடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு ஆன்மீக ரீதியானது, அதே நேரத்தில் நேர்மறையானது, சரிங்களா? அது ஆனால் வெளிமனம் வந்து என்னென்னா புவி சார்ந்ததாகவும் அதே நேரத்தில் அது எதிர்மறையாகவும் அது இருக்குது. அப்போது இதுதான் உங்களுடைய வெளிமனதோட இந்த வெளிமனதை நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க, உங்களை வந்து அது ரொம்ப ரொம்ப அதில் பாதாளத்துக்குள்ளே உங்களை கொண்டு விட்டுரும். அது உங்களை ரொம்ப தந்திரமாலாம் அது ஏமாற்றும், நிறைய மாயைகளை உருவாக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பாவ செயல் செய்கிறப்ப நீங்கள் ஏதாவது தவறு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களோட ஆழ்மனம் என்ன பண்ணும் அப்படின்னா எச்சரிக்கும், நீ வந்து தப்பு பண்ணுறா, இந்த மாதிரி பாவம்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லும். அப்போ வந்து அதுலேருந்து நம்ம வந்து திருத்திக்கிட்டு பா அந்த மாதிரி சரி நல்ல தப்பு நம்ம நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்தில் இந்த வெளிமனம் என்ன பண்ணும், அகங்காரம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஆயுதத்தை எடுத்து அதை அப்படியே முடுக்கி விடும். அப்போ உங்களுடைய மனசு என்ன பண்ணும், இந்த தவறான செயலுக்கெல்லாம் நியாயம் கொடுக்கும். இல்லை இல்லை அதெல்லாம் ச தவறுலாம் கிடையாது, நம்ம செய்கிறது கரெக்டு தான்ப்பா, அவன் தப்பு செஞ்சான்ல அப்போ அதுக்கு நம்ம பதில் செஞ்சு தானே ஆகணும், இப்படியே மன்னிச்சுட்டு போனாலும் அவனுங்களாம் புரு திரு திருந்தவே மாட்டாங்க, அவங்களெல்லாம் இப்படி செஞ்சால் தான் கரெக்டாக திருந்துவாங்க அப்படின்னு அடுக்கடுக்காக உங்களை வந்து அந்த நியாயப்படுத்தும். அந்த அந்த பாவ செயலை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு அது உங்களுக்கு வந்து நியாயப்படுத்தி அதை சரியான வழியாக அதை காமிக்கும்.
அப்போ வந்து தர்க்கத்தை எல்லாம் கொடுத்த உடனே அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஆழ்மனதுடைய உரல் வந்து அப்படியே கம்மியாயிடும் அது. சரிங்களா? அப்போ வந்து இந்த தர்க்கம் அப்படிங்கிறது தவறுன்னு நாங்கள் சொல்லலை, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தர்க்கம் தவறுன்னு சொல்லலை, ஆனால் தர்மையும் வேறு வேறு விஷயங்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். தர்க்கமும் உண்மையும் வேறு வேறு விஷயங்கள் அப்படிங்கிறோம். அதாவது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலேருந்து விலகி ஓடுவதற்கு வந்து இந்த மக்கள் வந்து தர்க்கத்தை பயன்படுத்துகிறாங்க. எதுக்காகலாம் தர்க்கம்? நீங்கள் என்ன பாருங்களேன், ஏங்க உயிர்களை கொண்டு சாப்பிட்றீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னா, ஏன் நீங்கள்லாம் உயிரை கொண்டு சாப்பிட்லையா, நீங்களும் தாவரங்கள் தானே, அதுக்கெல்லாம் உயிர் தானே. இப்படி தான் அந்த விவாதமும் தர்க்கமும் ஒருத்தரை ஒருத்தர் தான் செய்கிறது சரி அப்படிங்கிறதுக்கான காரணங்களை அந்த மனசு வெளி மனசு எடுத்து கொடுக்கும். எதை நீ வேணால் நீங்கள் வேணால் பாருங்கள், யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ரொம்ப அநியாயமாக செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அவர்கிட்ட போய் பேசி பாருங்கள். எந்த நல்ல விஷயத்த சொன்னீங்கனாலும் அவர் அதுக்கான சரியான பதில் வச்சுருப்பார். நீங்கள் ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, உங்கள் உங்கள் வீட்டில் வந்து இப்படி அவங்க மனைவி வந்து இப்படி பண்ண, இல்லைங்க லேடிஸ்னால் இப்படி தாங்க வச்சுக்கணும் அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பேசுவார். ஸோ எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க பேசுகிறது எல்லாமே என்னவாக இருக்கும்னா அநியாயமாக இருக்கும். ஆனால் அது நியாயமாக இருக்கிற மாதிரி தோற்றமளிக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்க பேச தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி நியாயப்படுத்துது இல்லையா? அப்போ இது மாதிரி நியாயப்படுத்தும் போது உங்களை நம்ப வைக்கிறதுக்கு எல்லா காரணங்களையும் எடுத்து சொல்லிடும். இப்போ இந்த வெளி மனசு இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு ஆயுதம் வச்சுருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தேகம். இந்த சந்தேகம் அப்படிங்கிற ஆயுதத்தை எடுச்சுன்னு வச்சுங்களேன், எதுக்காக எடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய ஆன்மாவை வந்து சந்தேகத்துலேருந்து மீண்டால் தான் ஆன்மா வந்து ஒழுங்காக வழி நடத்த முடியும். இதை மட்டும் நம்ம அனுமதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுன்னா அந்த ஆவி உலகத்துக்கான தொடர்பையே மெல்ல மெல்லமாக உங்கள்கிட்டேருந்து பறிச்சிடும். ஏன் அப்படின்னா அது கடவுளையே நம்பாது, கடவுள் மேலேயே ஒரு நம்பிக்கை வராது, கடவுளே இல்லைன்னு சொல்லும், அப்படி ஒரு இதே கிடையாது, இறை சக்தியே இல்லைன்னு சொல்லும். அதுக்கு பல கேள்விகள் கேட்கும், தர்க்க ரீதியாக எனக்கு வந்து ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கேட்கக்கூடிய விஷயந்தான் அந்த வெளி மனதிட்ட இருக்கும். அப்போ இதனால என்ன ஆகுதுன்னா இந்த ஆழ்மனம் வந்து விசாலப்படுறதுக்கு பதிலாக அது இன்னும் பலவீனமாக ஆகிட்டே இருக்கும். அப்போ இது வந்து என்ன ஆகும், அப்போ உங்களுடைய இது வந்து இதுக்கு கடந்து நிற்கிறது தான் உங்களுடைய லட்சியமாக இருக்கணும். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஒருத்தங்க கேட்டிருந்தார்ல சகோதரர், அதாவது எப்படி வந்து மோட்ச நிலை அடைகிறது அப்படின்னா, நீங்கள் ஆழ்மனதை சரியான நிலையில் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். அப்போ வந்து இந்த இந்த மாதிரி வெளிமனம் என்ன பண்ணுதுன்னா ரொம்ப ஒரு மோசமான அம்சம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ரொம்ப எதுக்குமே தயக்கம்லாம் காட்டுறதில்ல, ரொம்ப கர்வத்தோடு. நிறைய பேர் சொல்லுவாங்களே, எனக்கு ரொம்ப கர்வத்தோடு இருக்க பிடிக்கும், நான் யார்கிட்டையும் அடிபணிஞ்செல்லாம் போக மாட்டாங்க, எனக்கு அடுத்தவங்கள்ட்ட போய் நிற்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு அதை தைரியமாக சொல்லக்கூடிய ஆற்றல் அந்த வெளி மனசுகிட்ட இருக்கும். அதை நியாயப்படுத்துறதுக்கான காரணங்களையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் வேறு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம வந்து நான் அப்படி தாங்க பளிச்சு பளிச்சு நேராக பேசிடுவோங்க, எனக்கு நேராக பேசுனா தான் பிடிக்கும், இப்படி தான் நேராக பேசணும், மற்றவங்க மாதிரி மறைச்சி ஒளிச்செல்லாம் எனக்கு பேச தெரியாது, உண்டு இல்லை அவ்வளோதான் முடிஞ்சுது. இது சரியா அப்படின்னு கேட்டால் மற்றவங்களுடைய மனசு துன்பப்படுதே, ஆன்மா காயப்படுமே, அந்த ஆன்மா வேதனைப்படுமே அப்படின்றதெல்லாம் அதை யோசிக்கிறதே கிடையாது.
அது அது வந்து இதுதான் என்னோடய பழக்கம், இதுதான் என்னுடைய பண்பு அப்படின்ற மாதிரி அதை வந்து நிலைநிறுத்தும். நான் அப்படி தாங்க நல்லா கோவப்பட்டுருவேன், எல்லோரும் சொல்லியிருக்காங்கல்ல கோவப்படுத்துகிற இடத்துல தான் அன்பு இருக்குன்னு அப்படின்னு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சரியான காரணத்தை எடுத்து போடும். அதாவது அப்போனா கோபம் இருக்கிறவங்கள்ட்ட தான் அன்பு இருக்குது, அப்போ நான்லாம் சரியான ஆள் தான், என்கிட்ட அன்பு இருக்குது அப்படின்னு அதை நியாயப்படுத்துறதுக்கான காரணங்களை இந்த வெளிமனம் எடுத்து கொடுக்கும். ஆனால் அது உண்மை இல்லைங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த மாதிரி எப்பயுமே இது மாதிரிலாம் பண்ணுனுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா அதை வந்து முட்டாளாக்கி ப சக மனிதர்களை நீங்கள் முட்டாளாக்கலாம், உங்களை எல்லாரையுமே முட்டாளாக்கலாம். ஆனால் கடவுள் கொடுத்திருக்கிற ஆழ் மனசை உங்களால் எப்பயுமே முட்டாளாக்க முடியாதுங்க. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படிங்கன்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கடவுளுக்கு எதிரான, ஆன்மீகத்துக்கு எதிரான ஒவ்வொரு செயல்களுக்கான பதிவுகளையும் இந்த ஆழ்மனம் என்ன பண்ணுன்னா ஆகாய பதிவேட்டில் பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கும். அப்போ அது என்ன ஆகும்னா அதுக்கு தகுந்த ஒரு ப ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா ஆழ்மனங்கள் தான் அவங்கள வந்து தண்டிக்குது. அப்போ ஒருடைய ஆன்மாவுடைய இயல்பு அது யாருக்கு தெரியும்னா அந்த ஆழ்மனசுக்கு தெரியும். இந்த ஆன்மா என்ன இயல்புங்கிறது அந்த ஆழ்மனசுக்கு தெரியும். ஆவி உலகத்தை பற்றிய முந்தைய பிறவிகள் பற்றிய நினைவுகளும் உங்கள் வெளிமனதிட்டேருந்து மறைச்சி வச்சிருக்கு. இந்த ஆழ்மனசு தான் என்ன பண்ணியிருக்கு, முன்னாடி இருந்து எத்தனை பிறவிகள் எடுத்தோமோ அத்தனை பிறவிகளுடைய நினைவுகளையும் உங்களுடைய ஆழ் மனசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மறைச்சி வச்சிருக்கு, வெளி மனசுக்கு தெரியாமல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து வெளிப்படுத்த முடியாது. அப்படி தெரிஞ்சால் என்ன நடக்கும்? அப்போ உங்களுடைய முந்தைய பிறவியில் நீங்கள் செஞ்ச பாவங்கள்லாம் உங்களுக்கு நினைவு இருந்து யாராவது காயப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த குற்ற உணர்வோடு உங்களால் இங்கே இருக்க முடியுமா அப்படின்னா இந்த பிறவியை உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த பிறவி எதுக்காக எடுத்திருக்கிறீங்க? உங்களுடைய உயர்நிலை அடையணும்னு தான் கடவுள்கிட்ட கேட்டு பிறந்திருக்கிறீங்க. அப்போ அந்த உயர்நிலை போகிறதுக்கான மனநிலையே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய வெளிமனம் க மட்டுப்படுத்தப்பட்டு வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா ஆழ்மனம் அறிந்திருக்கின்ற பல விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான திறனே இந்த வெளிமனதுக்கு கிடையாது. அப்போ அதனால் அது அது ஒரு குறைவான ஆற்றல் கொண்டதாக தான் இருக்கும். அப்புறம் ஆவி உலகை பற்றிய விவரங்கள் எல்லாம் ஒரு நல்ல தளத்தில் நீங்கள் அங்கேருந்து இருந்து வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாம் உங்களுக்கு வந்து நினைவு இருந்துச்சு அப்படின்னா உங்களால் பூமியில் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப ஆவி உலகத்துக்கு தான் போகணும்னு நினைப்பீங்க. அப்படி நினச்சா இந்த வாழ்க்கை உங்களுக்கு நரகமாக போயிடும். இந்த பூமி உலகத்தில் இருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு நரகமாக போயிடும். அப்போ அதனால தான் இந்த விஷயங்கள் வந்து வெளிமனதுக்கு தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய இந்த புவி வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சோதனை. நீங்கள் வந்து முன்னாடி செஞ்ச பாவங்களுக்கான கர்ம வினைகளை நீங்கள் உட்படுத்தி அந்த சோதனைகள்லாம் செஞ்சு அந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த புவி உலகத்தில் உள்ள பயணம் வந்து சிறப்பாக அமையும். அது அப்படி தெரிஞ்சிட்டுச்சுன்னா அதுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது சோதனையாகவே இருக்காது. அந்த அனுபவங்களை பெறத்துக்கு உங்களுடைய ஆன்மாவை பயிற்சி பண்ணுறதுக்கும் அது வந்து ஒரு இதை சோதனையாக அமையாது. அது தூய்மைப்படுத்தவும் முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாமே நினைவு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அதில் செஞ்ச தவறுகளை நீங்கள் இதில் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அது எல்லாமே தெரியுது, முன்னாடி முன்னாடியே நீங்கள் எச்சரிக்கப்படுறீங்க. அப்போ இந்த உண்மையான வளர்ச்சி எதுவுமே இருக்காது. அது என்ன பண்ணால் கிட்டத்தட்ட இயந்திரத்தனமாக இருக்கும். அதனால தான் உங்களுடைய வெளிமனதிற்கு அது தெரியாமல் மறைத்து வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா சில ஆன்மாக்கள் ஆழ்மனங்கள் வந்து மற்றவர்களுடைய ஆழ்மனங்களோட அதிக வளர்ச்சி உள்ளதாக இருக்குது. அது வந்து சில நேரங்களில் வந்து பூமியில் வந்து அவங்களுக்கு வந்து முந்தைய பிறவிகளுடைய நினைவு கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய நினைவுகளும் அந்த ஆழ்மனதுக்கு இருக்கும். இது ஒரு சில ஆன்மாக்களுக்கு மட்டும் அந்த அனுமதி வழங்கப்படுது. அது வந்து ரொம்ப அரிதாக இருக்கும். அது வந்து மக்களுக்கு வந்து எதுக்காக அந்த அந்த மாதிரி நபர்களுக்கு அதை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்ட வந்து கடவுளை பற்றிய விசுவாசத்தை கொடுக்கறதுக்காகவும் கடவுளின் பற்றிய ஞானத்தை பரப்புறதுக்காக மட்டும் அந்த அனுமதி அவங்களுக்கு வழங்கப்படுது. அதை செஞ்சாங்கன்னா அவங்க இங்கே வந்து அவங்க தான் ஒரு நம்பிக்கையாளராக, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நபராக அல்லது கடவுளை பற்றி தெரியப்படுத்தக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அது கொடுக்கப்படுது உங்களுக்கு. சரிங்களா? அப்போது வெளிமனதும் ஆழ்மனதை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ வெளிமனம் அப்படிங்கிறது ரொம்ப மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அதை பற்றி நம்ம சரியாக புரிஞ்சிட்டா மட்டும்தான் நம்மளால் ஆழ்மனதினுடைய இயக்கத்தை வந்து சரிப்படுத்த முடியும். அப்படி ஆழ்மனதோட இயக்கத்தை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி சரியாக இருக்குங்க. அந்த ஒரு புரிதலோடு இன்றைய வீடியோவை நம்ம நிறைவு பண்ணலாம். உங்கள் மணிவண்ணன், Pirabanca Sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.